பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். மஞ்சள் கத்துக்கொண்ட கணேசமூர்த்தி மேல்மந்தை. நம்பர் எட்டு தேவனுக்கு மகிமை கே கே செல்வ பாக்கியம் கச்சேரி தலைமைபுரம். பதினொன்னு நிறுவனத்து ஐயாதுரை சிவரஞ்சனி மேல ஈரால் மூக்கையா நினைவாக. நம்பர் பதிமூணு வைரசாமி துணை கே பவித்ரா மேலமுருகூர்.
சரியா? ஆமாண்ணே. அண்ணாச்சி வாங்க, அண்ணாச்சி வாங்க. ஆமாம் ஆமாம் ஆமாம். ஆ, அவர் பெரிய ஆள் இல்லைப்பா. வாங்கண்ணே வாங்கண்ணே வாங்கண்ணே.
வரிசையில முதல் நிற்க உதய திரப்பாண்டிய நாளா வேணும். ஏ கண்ணா வேன் டிரைவர் தம்பி, பைக் செவன்டி சாமி ஓட்டு. எங்களை திருப்புறன்னு பார்த்து யோசிச்சுக்கோ, எங்கிட்ட கேட்க கூடாது. ஏட்டா பைக் ஆஃப் பண்ணாங்கடா. போட்டு போட்டு போட்டுப்பா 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 போட்டு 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 கண்ணா போட்டு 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 போட்டு.
பார்வையில எச்சரிக்கைமா. முதலாவதாக உதயம் துறப்பாண்டிய நாளந்தனா வேல்முருகன் கீழநத்தம் மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேணி முதலாவதாக. போட்டும் போட்டும். பார்வை ஓரமா போயிருங்க, பார்வை ஓரமா போயிருங்க. இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திரா முத்து ஜெயபால் எஸ்பிபுரம். மூன்றாவது பெப்சி கலைஞானபுரம். நான்காவது ரஜினா ஆசிரியர் அரசடி. ஐந்தாவது அபிஷேக் கேரளம்பட்டி மருதுபாண்டி காஞ்சிபுரம். ஆறாவது தமிழ் சீமான் கல்லூரி வருண் ஆதித்யா வேடபட்டி. ஏழாவது கதிரிப்பாண்டி அரசடி. எட்டாவது மஞ்சப்பட்டு போனாலே கணேசன் கட்சி மேற்பாண்டை. ஒன்பதாவது மணிமேடை மணிமேடை நாகராஜ் எட்டயபுரம். பத்தாவது பொன்முடியம்மாள் கொல்லாபுரம். பதிமூணாவது K K K K Selva Bakkiyam Kakkeri Thalavaipuram. பன்னிரெண்டாவது சுவிஸ்காசிரி பல்லாகுளம் எம் ராதா மேல மருது. மொத்தம் பதினாறு போட்டாங்க. ஒன்றரை ரெண்டு பதினாறு பதினாறு போட்டுட்டாங்க. முப்பத்தஞ்சு கோடி காலை பிரித்து முதலாவதாக உதய துறைப்பாண்டிய நாளந்தலா வேல்முருகன் மாரிமுத்து பாண்டியன் சங்கரப்பேரி முதலாவதாக. இரண்டாவது முகிலா முத்து கோபால் ராமச்சந்திரன் எஸ்பிபுரம். மூன்றாவதாக பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டி பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். நான்காவதாக ரச்சினா ஆசிரியர் அரசடி. ஐந்தாவதாக அபிஷேக் ஸ்ரீ அபிஷேகா ஸ்ரீ சண்முகசுந்தரம் ஆசிரியர் அபிஷேக ஸ்ரீ பேர்லப்பட்டி மருதுபாண்டியர் விளாத்திகுளம். ஆறாவது தமிழ் சீமான் கல்லூரணி வருண் ஆதித்யா வேடப்பட்டி. மொத்தம் பதினாறு ஜோடி காளைகள். ஒன்றல்ல ரெண்டல்ல பதினாறு ஜோடி. முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமச்சந்திரா ராஜா சீவலப்பேரி காசியா, ராமச்சந்திரா ராஜா சீவலப்பேரி காசியா, சென்னமனூர் செல்ல சாமியா, அரசனடி செல்வமா. மொத்தம் பதினாறு ஜோடி காளைகள். ஒன்றல்ல மொத்தம் ஒன்றல்ல ரெண்டல்ல பதினாறு ஜோடி காளைகள். முதலிடத்தை பிடிப்பதற்கு முதலாவதாக உதய துறைப்பான் உதய துறப்பானி காசியா ராஜா, காசியா ராஜா, காசியா ராமச்சந்திர ராஜா சீவலப்பேரி காசியா. உதய உதய துறப்பாண்டியன் நாராயண வேறுமுறை கீழ மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரியா. ஏய் ஏய் சத்தமாங்கப்பா, சத்தமாங்கப்பா. அரசடியா ராமச்சந்திரா சீவரனா கீழ நத்தம், கீழ நத்தம் சங்கர பேரி கடுமையான போராட்டம். முதல் முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமச்சந்திரன் ராசா கட்சி சீவலப்பேரி காசியா அரசரடி செல்வனா. கடுமையான போராட்டம். செல்ல சாமியா முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக முதலாவதாக உதய துரைப்பாண்டியன் நாலந்திர வேலூர் கிழக்க மாரிமுத்து பாண்டியன் சங்கர சோரியா முகிலா ராமச்சந்திரன் முத்து ஜெயமால் எஸ் பி பிரமா ரெஜினா ஆசிரியர் அரசரடியா பெருசி என்ற முனிசாமி கலைஞானபுரமா.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
பதினாறு ஜோடி காளைகள் பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாவது கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். மீண்டும் முதலாவதாக உதயம் துரைப்பாண்டியன் நாளந்தலா வேல்முருகன் கீழ நத்தம் மாரிமுத்து பாண்டியன் சங்கர சோரி முதலாவதாக. இரண்டாவது முகிலா ராமச்சந்திரா முத்து ஜெயபால் எஸ் பி புரம் இரண்டாவதாக. மூன்றாவதாக ரெஜினா ஆசிரியர் அரசரடி. நான்காவதாக முனியாண்டி பெருசி என்ற முனிசாமி கலைஞானபுரம்.
மாறி மாறி கொஞ்சம் துடிச்சு இருக்கு பாரு.
பதினாறு ஜோடி காளைகள் நாலு ஜோடி காளைகள் தனியா தனியா பின்னி பிணைஞ்சு முதல் பரிசு பெறுவதற்கு நீயா நானாவது கடுமையான போராட்டம். முதலாவதாக
ஆ
உதய பெரும்பாண்டியன் நாளந்தலா வேல்முருகன் கீழ நத்தம் முத்து மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரி வீடியோ அந்த வண்டி சைட்ல வர வண்டி கூட்டி வந்துரு, கூட்டி வந்துருப்பா.
அவ்வளோதான். இப்படியே போச்சுன்னா போயிடும். அப்படியே அப்படியே ஓரம் கட்டி ஓரம்.
இது யாரு வேடிக்கை பார்க்கிறியா? ஊழி செய்யறியா? போட்டு போருங்க.
நீலராம் சேராத அடிக்காது.
வீடியோ வண்டியை தவிர காவல்துறை வண்டியை தவிர எதுக்கு அனுமதி கிடையாது.
மெல்ல வாடு தெறிக்குது.
முதலாவதாக உதய துரைப்பாண்டியன் நாளந்தலா வேல்முருகன் கீழ நத்தம் மாரிமுத்து பாண்டியன் சங்கர பேரியா ரெஜினா ஆசிரியர் அரசரடியா.
அதை எப்படியே வச்சுக்கோ, நிப்பாட்டிக்க நிப்பாட்டிக்க. மெதுவா மெதுவா.
ராமச்சந்திரா முத்து ஜெயபால் முத்து ஜெயபால் முதலாவதாக ஐந்தாவதாக
புதுசா வீடியோ எடுக்காயா? எவன் தெரியல, யாரும் தெரியல. ஆடு நல்லா போச்சு வந்துருக்கமே, காசு என்ன விடவே மாட்டார், விட்டு கொடுக்க மாட்டார். அடிச்சிருச்சியா? அடிச்சிருச்சா? போச்சியா? ஓய் போச்சா?
அட தேவடியா.
அடிச்சிட்டாங்க.
போட்டியா போச்சியா, ஏத்திருச்சா? ஏ எப்படி ஒரு மேலே சக்கரை ஏறிச்சியா? திருப்பிட்டு ஓரம் ஒதுங்கணும், நடு ரோட்டுக்கு வந்துட்டாரு. மாடு தட்டி விடுது, சக்கரை ஏத்திருச்சு. சார் வீடியோ வண்டி சார், சார் வீடியோ வண்டி
இங்க பாரு, சாவியை புடிங்கிட்டு விட்டுருவேன்.
சார், வீடியோ வண்டி சார்.
வீடியோ வண்டி அதுக்கு போன் போட்டுக்கிட்டு போவியா? வீடியோ வண்டினா தனி சட்டம் போட்டிருக்கா, போனை போட்டுக்கிட்டே பேசிட்டு போறதுக்கு.
ஏய் சும்மா இருப்பா, பைக் பேசுறதுக்கே தடை ஓட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆ.
தெரியலையா?
என்னாச்சுண்ணே?
எந்த வண்டிக்கு?
நம்ம மாட்டுக்கு தான்.
அரசு தானமே ஓட்டிக்கோ. வண்டி ஓடிருமா?
என்னாச்சுண்ணே?
துண்டாயிடுச்சியா?
பட்டை பட்டை இருக்கு, போட்டு அடி. பட்டை இருக்கா? பட்டை இருக்கு, அடிப்பட்டை இருக்கு. உண்டா ஒடியாது. முன்னாடியே உட்காந்துக்கோ.
ஓட்டிக்கோ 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 ஓட்டிக்கோ.
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி செல்லசாமி. பக்கவாட்டில் எதிர ஆசிரியர் அரசு ஓட்டி வருகின்ற சாரதி அரசன் செல்வம். மூன்றாவதாக முகிலா ராமச்சந்திரா முத்து ஜெயபால் எஸ்பிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரா ராஜு. மூன்று கோடி வருகிற முதல் பரிசு
அப்படியே வருது, அப்படியே வருது, குறைக்காம வருது.
ராமச்சந்திரா ராஜா அரசடி செல்வமா செல்லமாரோட செல்வசாமியா? முதலாவது எப்ப பைக்கில வந்து ஏன்னா பரிசு கிடையாது. இறக்கி விட்டு பஞ்சாயத்து சொன்னா பரிசு இல்லை. காஞ்சி வேற சொல்லுறது வருத்தப்படாத.
அது ஏறுதானாங்கோ?
ஆமா, இல்ல இல்ல இல்ல, ஏறல ஏறல.
ஆள் ஏறல தானே, அதை எப்படி ஏற்றுவான்?
அது எப்படி
எப்ப காஞ்சி முன்னாடி இறங்கி விட்டுரு. பஞ்சாயத்து சொன்னா பரிசு இல்ல, பஞ்சாயத்து சொன்னா பரிசு இல்ல, பாத்துக்கோ.
இல்லாட்டி எங்க அப்பா இருக்கான்.
சட்டத்தை சொல்லு.
வாசி ஏற விடாது.
ரெண்டு பேரும் மஞ்சள் பண்ணிடணும்னா கண்ணு தெரிய முடிக்குன்னு பாக்கேன்.
ம்,
முதலாவதாக முனியாண்டிக்கு பெப்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாலை செல்லசாமி. பத்து வாட்டியில் இந்திரா ஆசிரியர் அரசு ஓட்டி வருகின்ற சாரதி செல்வம் அரசு.
ஓட்டிக்கோ ஓட்டிக்கோ.
பிடிக்க மாட்டாங்க, போயிடலாம். ஓட்டிக்க போ. சரி, அடுத்து வந்துச்சுன்னா சட்டை. ஐயோ, துண்டா பிடிங்கிருச்சியா? பாட்டியா, துண்டா பிடிங்கிருச்சு. ஓட்டிக்க ஓட்டிக்க. விட்டாரியா? காசியை விட்டாரியா? மாட்டேன். கலையை வந்து பிடிக்க சொல்லு. ஏ புடிச்சுக்கா புடிச்சுக்காயா.
தலை இறங்கி அவுத்துரு
அவுத்துரு அவுத்துறியா? அவுக்க சொல்றாயா?
அவுத்துரு அவுத்துரு. சரிண்ணா வரட்டும், அப்படியே வர்ற வரைக்கும் வரட்டும்.
ஓடி காசிட்டு இருக்கு.
தலை அவுத்துரு
ஏ கலை, ஏ மாட்டை புடினே, மாட்டை புடினே, மாட்டை புடினே, மாட்டை பிடிக்கல.
அவுத்துருங்க அவுத்துருங்க.
ஓட்டிக்க ஓட்டிக்க. புடினே புடினே, நிப்பாட்டேன் மாட்டை. நிப்பாட்டேன். ஓரங்கிட்டேன் ஓரங்கிட்டேன். ஓட்டிக்க ஓட்டிக்க. முன்னாடி தான் மிரட்டுறாங்க.
கடுமையான போராட்டம். மூன்றாவது ரத்தின ஆசிரியர் அரசரடி. முதல் பரிசு பெறுவதற்கு முதலாவதாக
ஆ, அந்த அந்த வண்டியில இருக்கான், பாக்கலையா?
ராமச்சந்திரபுரம் முத்துஜெயபால் எட்டு புறமா. கடுமையான போராட்டம். பைக் வந்துருக்க, பைக் வந்துருக்க. கடுமையான போராட்டம். வளைவு ரோடுன்னு பார்க்கல.
ஏ நிப்பா.
ஏய் யாரு?
ஏ சப்போர்ட் பண்ணாங்கண்ணே. ஓட்டிக்க. அடே வழி விடு, அடே வழி விடுண்ணே. ஓட்டிக்க ஓட்டிக்க.
ஏய் ஏய் ஓடாத நின்னு.
அடே டே டே ஓரங்கண்ணே. மாடு நல்லா தானே வருது, எதுக்கு சைக்கிள் ஓடி வராங்க?
மூன்றாவதாக ரத்தின ஆசிரியர் அரசரடி.
ஓட்டிக்க, மொதல் மாட்டிக்க.
முதலாவதாக முனியாண்டி பெருசி என்ற முனிசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் முதலாவதாக ஓட்டு சாரதி சக்கமானபுரம் செல்லச்சாமி. இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம் முத்து கோபால் எஸ்பி புரம்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க, மாடு அடிச்சு.
மூன்றாவது ரஜினா ஆசிரியர் அரசரடி. முதல் வண்டியை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமானபுரம் செல்லச்சாமி. இரண்டாவது வண்டியை சிறப்பாக ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரா ராசு மாற்றி உரிமையாளர். மூன்றாவதாக ரஜினா ஆசிரியர் அரசரடி ஓட்டி உள்ள
ஓட்டிக்க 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 ஓட்டிக்க. ஏன்னா ஓட்டுனேன் ஓட்டுனேன்.
முதலாவதாக தனியா முதலாவதாக எஸ்டி கோடிக்கு முன்னாடியா எஸ்டி எஸ்டி நாலு இருக்கிறா கோடிக்கு யாரு? முதலாவதாக பெருசி என்ற முனிசாமி கலைஞானபுரம் முனியாண்டி பெருசி என்ற முனிசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் முதலாவதாக ஓட்டி இரண்டு சாரி சக்கமானபுரம் செல்லச்சாமி. இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திரா முத்து ஜெயபால் எஸ்பி புரம் ஓட்டி இரண்டு சாரதி ராமச்சந்திரா ராசு. மூன்றாவதாக ரஜினா ஆசிரியர் அரசரடி ஓட்டி இரண்டு சாரதி சக்கமாக அரசடி செல்வம். மூன்று ஜோடி கலைகள் மூணு பரிசுக்கு தனித்தனியா தனித்தனியா தனித்தனியா. முதலாவதாக முனியாண்டி திருவிழா பெருசி என்ற முனிசாமி கலைஞானபுரம். இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திராபுரம்
ஓட்டிக்க ஓட்டிக்க
முத்து ஜெயபால் எஸ்பி புரம். மூன்றாவதாக ரஜினா ஆசிரியர் அரசரடி. முதலாவதாக தனியா மூன்று ஜோடி கலைகளும் தனியா மூணு பரிசுக்கு தனித்தனியா தனித்தனியா தனித்தனியா. முதலாவதாக முனியாண்டி திருவிழா பெருசி என்ற முனிசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் முதலாவதாக ஓட்டி வந்த சாரதி செக்கமலபுரம் செல்லச்சாமி. இரண்டாவதாக முகிலா ராமச்சந்திரா முத்துஜேவர் எஸ்பி புரம் ஓட்டி வருகின்ற சாரதி ராமச்சந்திரா ராசு. மூன்றாவதாக ரத்தினா ஆசிரியர் அரசரடி ஓட்டி வருகின்ற சாரதி அரசடி செல்வம். முதலாவதாக தனியா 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 முனியாண்டி திருவிழா பெருசி என்ற முனிசாமி வீடியோ வண்டி வாங்க வாங்கப்பா. முனியாண்டி திருவிழா பெருசி என்ற முனிசாமி கலைஞானபுரம் கலைஞானபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி முதலாவதாக. இரண்டாவது முகிலா ராமச்சந்திரா முத்துஜேபால் எஸ்பி புரம்.
ஓட்டிக்க.
ஏய் மாடு வருதுல, நீ என்ன பண்றீங்க?
பைக் வரட்டும், பைக் வரட்டும், பைக் வரட்டும்.
ஓட்டுனேண்டு
வீடியோ வண்டி வாங்கப்பா, வாங்கப்பா, வாங்கப்பா. போடு போடு கண்ணா போடுப்பா. கோட்டை தாண்டி ஒரு பத்து மீட்டர் தள்ளி போடு.
ஓட்டிக்கோ.
முதல் பரிசை தட்டிச் சென்ற காளைகள் முனியாண்டி பெம்சி என்ற முனிசாமி கலைஞானபுரம். இரண்டாம் பரிசை தட்டிச் சென்ற காளைகள் முங்கிலா ராமச்சந்திரா முத்து ஜெயபால் எஸ்பிபுரம். மூன்றாம் பரிசை தட்டிச் சென்ற காளைகள் ரெஜினா ஆசிரியர் எஸ்பி அவசரடி. ரெஜினா ஆசிரியர் அவசரடி. வேண பாக்கியா அங்க மாடு இருக்குப்பா. ஏழு கண்ணா நாலாவது பரிசு இருக்குல்ல. ஓட்டி வந்த சாரதி வண்டு முருகன் நாப்பனோ.
இல்லை, அப்படியே அங்கிட்டு கொண்டு போயிருண்ணா. பிடிச்சு அங்கிட்டு கொண்டு போயிரு.
நான்காம் பரிசை தட்டி சென்ற காளைகள் தேவனுக்கே மகிமை செல்வ பாக்கியா கச்சேரி தளவாய்புரம்.
அடிச்சிட்டான்ப்பா.